بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அளவிலா கிருபையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பேரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதின்ற புத்தகத்திலிருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு உதவும் கரங்களாக மாற்றுங்கள். ஏழைகளுக்கு நேரடியாக உதவிகள் செய்தல் மற்றும் அவர்களுக்கு உதவுமாறு பிறரை தூண்டுதல், இந்த இரண்டுக்கும் பெரும் வேறுபாடு உள்ளது. தங்களிடம் எதுவும் இல்லை என்பதற்காக தங்களை விட ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு உதவ முன்வராத ஆயிரக்கணக்கான மனிதர்களை அன்றாடம் காணலாம். நாங்களோ நடுத்தர வர்க்கம், எங்களால் எப்படி பிறருக்கு உதவ முடியும் என்று எண்ணி சும்மா இருந்து விடுகின்றனர். நேரடியாக உதவுவதால் மட்டும்தான் நிம்மதி பெறலாம் என்பதல்ல, உதவி புரியுமாறு பிறரை தூண்டுவதாலும் நிம்மதியின் வாசலை எட்டிவிடலாம். இது நிம்மதியை அடைந்து கொள்ள இஸ்லாம் காட்டும் இன்னொரு பாதை. ஆனால் இது குறித்து அநேக மாணவர்கள் அக்கறை கொள்வதில்லை. இயற்கை சீற்றங்களின் போது, பேரழிவுகளின் போது, துடைக்க முடியாத துயரங்களின் போது என்னிடம் எதுவும் இல்லையே என்று ஏங்கி நிற்பதை விட உங்கள் திறமையால், உங்கள் எழுத்தால், உங்கள் பேச்சால், உங்கள் முயற்சியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிடுமாறு வசதிப்படுத்தவர்களை தூண்டுங்கள். நம்மிடம்தான் எதுவும் இல்லையே என்று ஏழைகளின் துன்பங்களை கண்டும் காணாமல் தயவு செய்து ஒதுங்கி சென்று விடாதீர்கள். அவ்வாறு ஒதுங்கிச் செல்வது இரக்கமற்ற செயல் என்பதை விட இஸ்லாத்தை பொய்யாக பின்பற்றவரின் செயல் என்பதையும் நினைவில் நிறுத்துங்கள். அல்லாஹ் குரானில் 107வது அத்தியாயம் 1 முதல் 3வது வசனம் வரை இறை கூற்றை கவனியுங்களேன். மறுமையில் நற்கூலி தண்டனை கொடுக்கப்படுவதை பொய் என்று கூறுபவனை நீர் பார்த்திருக்கிறாரா? அவன்தான் அனாதையை விரட்டி விடுகின்றான். மேலும் வறியவரின் உணவை அளிக்கும்படி தூண்டுவதில்லை. மறுமையை ஒருவர் இருவிதமாக நிராகரிக்கலாம். ஒன்று, மறுமை கிடையாது என்று வாயால் சொல்வதன் மூலம். இரண்டு, நடத்தை மூலம் அனாதைகளை விரட்டி வறியவர்களுக்கு உணவளிக்கும்படி பிறரை தூண்டாமல் இருந்தால் தான் அது. எவ்வளவு பெரிய எச்சரிக்கையான வாசகம் இது, இல்லையா? நாம் மட்டும் வயிறு புடைக்க சாப்பிட்டு, தான் மட்டும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழித்து, இப்படி தான் மட்டும் தான் மட்டும் என்று வாழ்வது சுயநலத்தின் அடையாளம். அதனை இறைவன் அங்கீகரிப்பதில்லை மட்டுமல்ல, அது மறுமையை நிராகரிக்கும் செயல் என்பதையும் இறைவன் இங்கே சுட்டி காட்டுகின்றான். என்னிடம் எதுவும் இல்லை என்பதற்காக வறியவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது மனித பார்வையில் வேண்டுமென்றால் சாதாரண செயலாக இருக்கலாம். ஆனால் இறைவனின் பார்வையில் அது கடும் கண்டனத்திற்குரிய செயல், தண்டனைக்குரிய குற்றம். பின்வரும் குரான் வசனங்களில் பிறர் குறித்த கவலையற்று சுயநலத்துடன் வாழும் மக்கள் மீது இறைவனின் கோபப்பார்வை பட்டு தெரிப்பதை காணலாம்.
அனாதையுடன் கண்ணியமாய் நீங்கள் நடந்து கொள்வதில்லை. மேலும் வறியவருக்கு உணவளிக்க ஒருவரையொருவர் தூண்டுவதும் இல்லை. மேலும் வாரிசு சொத்துக்களை முழுமையாக நீங்களே விழுங்கி விடுகின்றீர்கள். மேலும் செல்வத்தின் மீது அளவு கடந்த மோகம் கொண்டுள்ளீர்கள் என்று 89வது அத்தியாயம் 17 முதல் 20வது வசனம் வரை கூறி காட்டுகிறது. ஒரு நாள் பிற்பகல் நேரத்தில் முதர் எனும் கோத்திரத்தை சார்ந்த மக்கள் நபிகளாரிடம் வந்தார்கள். ஏழ்மை கோலத்தில் இருந்த அவர்கள் முழுமையான ஆடைகளின்றி கிட்டத்தட்ட அரை நிர்வாண நிலையில் இருந்தனர். உடலில் கம்பளி போன்றதொரு நீண்ட ஆடையை போர்த்தியிருந்தனர். அவர்களின் ஏழ்மை நிலையை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாங்க முடியவில்லை. கவலை ரேகைகளால் முகத்தில் மாற்றம் ஏற்பட்டது. தோழர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் தொழுகைக்கான அழைப்பொலி கொடுக்குமாறு ஆணையிட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்கான அழைப்பொலி கொடுக்கவும் தொழுகை நடைபெற்றது. பிறகு அங்கிருந்தோரை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரை கல் நெஞ்சையும் கரைக்கக்கூடியதாக அமைந்திருந்தது. அந்த உரையில் முதற் பிரிவியை சார்ந்த அம்மக்களுக்கு இயன்ற உதவிகள் புரியுமாறு வேண்டினார்கள். மனிதர்களாகிய நீங்கள் அனைவரும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ஆகவே நீங்கள் செய்ய அனைத்து உதவிகளும் மறுமைக்காக உங்கள் சேமிப்பு ஆகும் என்று கூறி திருக்குரானின் 4வது அத்தியாயம் 1வது மற்றும் 59வது அத்தியாயம் 18 ஆகிய வசனங்களை ஓதி தமது உரையை தொடர்ந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற அளவிற்கு காசு, பணம், ஆடைகள், கோதுமை, பார்லி போன்றவற்றை தர்மம் செய்யுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்தார்கள். பேரித்தம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்யுங்கள், இவர்களுக்கு உதவுங்கள் என்று கூறினார்கள். உரை முடிந்ததும் ஒவ்வொரு தோழரும் தங்களது வீட்டிற்கு வேகமாக சென்று தங்களிடம் இருந்த உணவுப் பொருட்களையும் ஆடைகளையும் கொண்டு வந்து மஸ்ஜிதுன் நபவி எனும் மதீனத்து பள்ளிவாசலில் குவிக்க துவங்கினர். அதை பார்த்த நபிகளாரின் முகம் பகலவனாய் ஒளிர்ந்தது. அந்த பொருட்கள் மூலம் முதற் கூட்டத்தை சார்ந்த அந்த வறிய மக்களுக்கு முழுமையான உதவிகள் கிட்டின. ஏழை எளியோருக்கு உணவளிக்குமாறும் உதவிகள் புரியுமாறும் பிறரை தூண்டுவது வெறுமனே நிம்மதி பெறுவதற்கு மட்டுமல்ல, நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கும் அது ஒரு காரணியாக அமைகிறது. சுயநலத்துடன் வாழ்ந்து சுயநலத்துடனேயே மரணித்தவர்களுக்கு மறுமையில் இறைவனின் சந்நிதியில் எவ்வித கண்ணியமும் கிடைக்காது. மட்டுமல்ல, அவர்களுடைய கழுத்தில் சங்கிலிகள் மாட்டப்பட்டு நரகத்தில் தூக்கி வீசுமாறு ஏவப்படும். ஏன் இவ்வளவு செய்யப்படுகின்றது என்பதைக்கான காரணத்தை இறைவன் கூறுகிறான். திருக்குரானில் 69வது அத்தியாயம் 34வது வசனத்தில் ஏழை எளியோருக்கு உணவு அளிக்கும்படி தூண்டாமலும் இருந்தான். பிறருக்கு உதவிட தூண்டும் தொண்டு நிறுவனங்களையும் மக்கள் சேவை மையங்களையும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் துவக்கி நடத்த முன்வர வேண்டும். அதன் மூலமும் நாமும் நம்மை சார்ந்து நிற்கும் ஏழை சமூகமும் நிம்மதி பெறும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹ்ரத அனானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.